வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு 5 கொத்து Arm கலப்பை விற்பனைக்கு வந்துள்ளது. இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்த கலப்பை பொறுத்தளவுக்கு Shaft type 5 கொத்து Arm கலப்பை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த கலப்பை பொறுத்தளவுக்கு குறைந்த நேரம் பயன்படுத்திய கலப்பை. கலப்பையோட கண்டிஷனில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. கலப்பையோட கொழு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் உள்ளது. கலப்பை பொறுத்தளவுக்கு மிக குறைந்த நேரம் பயன்படுத்திய கலப்பை தான், கிட்டத்தட்ட புது கலப்பைன்னே சொல்லலாம். இது இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் இந்த கலப்பை உள்ளது. இந்த Shaft type 5 கொத்து Arm கலப்பையோட கேட்கும் விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 47,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த கலப்பை வாங்க விருப்பமுள்ளோர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.